இங்க பாருங்க, பேபிக்கும் அந்த வேல் காப்பு இருக்கு.
வேல் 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 கப்.
ஸோ ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய இந்த வேல் காப்பும் இருக்குது சின்ன குழந்தைகளுக்கு. ஸோ ஓகே, ஒரு பவுண்ட்லேருந்தே பாருங்க. இந்த நெக்லஸ் பாருங்க, உங்களுக்கு ஒரு பவுன் மாதிரியே தெரியாது. அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். டிசைன் எல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமா இருக்கு. வந்து இந்த காயின் காட்ட சொல்லி கேட்டிருந்த நீங்கள்.
இதுகளண்டா உங்களுக்கு 6000 7000 இருந்து ஒரு 20,000 ரூபாய் வரைக்கும் இருக்கு.
ஆறு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெள்ளி கொலுசு ஐட்டம், காச்சங்களி ஐட்டம்ஸ். இதெல்லாம் என்ன மாதிரி என்ன?
இது வந்து 5000 ரூபாயில இருந்து.
ம் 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 ம்
இது சின்ன பிள்ளைகளுக்குரியது. இதுவும் 2,500 3 கிராம்.
ஓகே, மேல்காது தோடு பார்த்தீங்கன்னா சோடி உங்களுக்கு 15,000 அந்த மாதிரி வரும்.
அப்படி ஒவ்வொரு விலையில இருக்கேன்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா மெட்டி ஐட்டம் பார்க்கலாம். நிறைய பேர் வந்து மெட்டி போட சொல்லி கேட்டிருந்தீங்க, மெட்டி ஐட்டம்ஸ்.
ஓ ஓ ம்
ஸோ கூட்டுக்காப்பு. ஸோ நிறைய டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஷோரூமை விசிட் பண்ணி பாருங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. சோக்கர் செட்
இது வந்து 4 பவுன், ஆரம் 5 பவுன்.
4 பவுன். ஓகே, ஆரம் 5 பவுன். ஓகே, இது எத்தனை கிராம்ண்ணா?
இது வந்து 6 கிராம்லேருந்து 8 கிராம் வரைக்கும் இருக்கு.
8. இந்த சாமி பெண்டை நீங்க பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த சுருவமெல்லாம் அழகா இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த தத்ரூபமா இருக்கு. இந்த பிள்ளையாரெல்லாம்.